Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பஜாஜ் ஆட்டோ. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா பத்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எட்டாயிரத்தி அறநூத்தி தொண்ணூத்தி ஆறுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இந்த இடத்துல நம்ம கவனத்தில் இருக்க வேண்டியது இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கிற வரைக்கும் இதுக்கு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சப்சிக்வெண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அது ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ அது வந்து சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி ஒன்பது அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி ஓரு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒன்பது பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒன்பது பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஏழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபாய்க்கு கூடி எழுபத்தி எட்டு ரூபா அறுபது பைசான் இருக்கு. இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு மேல கூடி இருக்கு. எழுபத்தி எட்டு ரூபா அறுபது பைசான்னு இந்த குவார்டருக்கு இருக்கு. இதனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரூபாய் எண்பது பைசா கூடி இருக்கு. ஆனாலும் இப்ப வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது டிக்ரீஸ் ஆன ட்ரெண்ட்ல இருந்து இப்ப லேசா ஒரு அஞ்சு ரூபா கூடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இந்த இன்க்ரிமெண்டல் இந்த இன்க்ரீஸ் ஆனது சப்சிக்வெண்ட் குவார்டர்லையும் சஸ்டெயின் ஆகுதான்னு பார்க்கணும். அவங்க கீழே இறங்கிச்சு அப்படின்னு சொன்னாக்க திருப்பி கரெக்ஷன் லீட் ஆகுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப இவன் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இந்த ரெண்ட இருநூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருநூத்தி அறுபத்தி ஒன்னு வந்து இந்த இடத்துல டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிடைச்சிருக்கு. ஸோ அப்ப அந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பிரைஸ் அந்த பிரைஸோட இது மேட்ச் பண்ண போறாங்களா, இல்ல சப்சிக்வெண்டா இவங்க அடுத்த குவார்டர்லையும் இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல வந்து இன்க்ரீஸ் ஆகி சப்சிக்வெண்ட்டாக இவங்க மேலே ஏற போறாங்களாங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ ஆயிரத்தி நூத்தி ஒன்பதுன்னு நம்ம எடுத்திருக்கிறோம். ஸ்கிரீனர் டாட் இன்ல அதான் அப்படித்தான் அந்த லெவல் தான் அப்டேட் ஆயிருக்கிறாங்க. ஃபேர் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுன்னு இருக்கு. பிஇ வந்து கரண்டா பிஇ வந்து முப்பத்தி ரெண்டாவும் எஸ்டிமேஷனுக்கு பிஇ முப்பத்தி மூணாவும் இருக்கு. பிபி எட்டாவும் இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் நூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஆறு, இபிஎஸ் ஓட டிடிஎம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஒண்ணுன்னு இருக்கு. சரி, இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் பா கால்குலேட் பண்ணும்போது எழுபத்தி ஓரு ரூபா தொண்ணூறு பைசான்னு வருது. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு மூவ் ஆகணும் அப்படின்னு சொன்னா இந்த எஸ்டிமேஷனுக்கு தான் முதல்ல யூக இந்த யூகத்துக்கு தான் இந்த எஸ்டிமேஷனோட யூகத்துக்கு தான் இவங்க வந்து ப்ரைஸை ஏத்துறதோ இறக்குறதோ மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது அது வந்து எவ்வளோ தூரம் இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதாவது இந்த எஸ்டிமேஷன் டீவியேட் ஆயிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே சப்சிக்வெண்ட்டாக ஏற்றணும் அப்படின்னு சொன்னா மேலே ஏற்றுவாங்க, இல்லாட்டி அதுக்கு ஈக்குவலான ப்ரைஸை இறக்கணும்னு சொன்னாக்க டிக்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க. இதுதான் இயல்பு. சரி, இப்போ நமக்கு வந்து இபிஎஸோட எஸ்டிமேஷன் எழுபத்தி ஒன்று புள்ளி தொண்ணூறுன்னு நம்மளுடைய கால்குலேஷன்ல வருது. இது நெக்ஸ்ட் எக்ஸிட் ஆக போற எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சுங்கிறத லெவலை காட்டிலும் கம்மியாக தான் இருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரிசல்ட்டு கியூ த்ரீயோட ரிசல்ட் இபிஎஸ்ஸை காட்டிலும் கம்மியாக தான் இருக்கு. அதனால இது சப்சிக்வெண்டா கரெக்ஷன் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிறது என்னுடைய யூகம். அதே மாதிரி நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த தடவை எழுபத்தி எட்டு புள்ளி ஆறுன்னு இபிஎஸ் உடைய லெவலில் இன்க்ரீஸ் ஆனதுனால இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவலும் அஞ்சு ரூபாய் ஏறி இருக்கு. அப்ப இந்த அஞ்சு ரூபாய் ஏறினதுக்கான அஞ்சு ரூபாய் எண்பது பைசாவே ஏறி இருக்கு, ஆறு ரூபான்னு நம்ம வச்சுக்கலாம். ஆறு ரூபாய் தோற ஒரு ரவுண்ட் அப் பண்ணி ஆறு ரூபான்னு வச்சுக்கலாம். அப்ப இந்த ஆறு ரூபாய் ஏறினதுக்கான எஃபெக்ட் முதல்ல வந்து கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இப்ப இந்த ஆறு ரூபாய்க்கு எவ்வளவு எவ்வளவு ரூபாய்க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து கால்குலேட் பண்ணலாம். இவன் ஏற்கனவே ஹை வச்சது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் பன்னெண்டாயிரம் ஹை வச்சிருக்கிறான். அப்ப பன்னெண்டாயிரம் டிவைடட் பை இருநூத்தி எழுபதுன்னு போடுறோம். பன்னெண்டாயிரம் டிவைடட் பை இருநூத்தி எழுபதுன்னு போடுறோம். அப்படி இருநூத்தி எழுபதுன்னு போட்டா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி நாலுன்னு வருது. நாற்பத்தி அஞ்சுன்னு வச்சுக்கலாம். நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு ஆறுன்னு போட்டோம்னா இருநூத்தி எழுபது வருது. இந்த இருநூத்தி எழுபதை ஒட்டி இது கொஞ்சம் ஒரு ரைஸ் அப் கொடுத்துட்டு சப்சிக்வெண்ட் இபிஎஸ் உடைய குவார்டர் டிக்ரீஸ் ட்ரெண்ட், அதாவது குறைய இருக்கிறதுனால எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கு. அதே மாதிரி கியூ த்ரீயை காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால அதுக்கு ஏத்த மாதிரி அதே அளவுக்கு க குறைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா முதல்ல ஒரு ஏத்தத்தை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியா நம்பிடக்கூடாது. ப்ராப்பர் கன்ஃபர்மேஷன் எடுக்காம ட்ரெண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு நம்ம நம்பக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கால்குலேஷனையும் நம்ம போட்டு காமிச்சோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல அதுக்கப்புறம் திருப்பி சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எந்த பக்கம் மார்க்கெட் ஸ்ட்ராங்கா போகுதோ அந்த சைடு நம்ம ப்ளே பண்ண போறோங்கிறது நம்ம மனசுல வச்சுக்கிறோம். இது எல்லாமே இப்ப நம்ம பேசுறது எல்லாமே ஒரு எதிர்பார்ப்பு இல்லாட்டி ஒரு யூகம். அந்த யூகத்தை ஒட்டி எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ராங்கா நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். இப்ப நமக்கு இங்க கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையுமே நம்ம தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப எட்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ரீஜன் இருக்கு. இதை இப்ப வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப கரண்டா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரீஜன். இதை நம்ம பிரேக் பாயிண்ட்னு எடுத்துக்கலாம். இப்ப இந்த பிரேக் பாயிண்ட்டை மேல உடைச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம இன்னும் கன்ஃபர்மேஷன் எடுக்கல. கன்ஃபர்மேஷன் எடுக்கணும்னா கொஞ்சம் புல் பேக் ஆகுது வருதான்னு நம்ம பார்க்கணும். இதுல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னாக்க, இவன் மேல உடைக்கும் போது பிவோட் பாயிண்ட் பார்த்தோம்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருக்கு. அந்த பிவோட் பாயிண்ட் மேல உடைக்காம சப்சிக்வெண்டா கீழே இறங்கினான்னா அடுத்து இது கீழே உடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது இருக்கட்டும். இவன் மேல உடைச்சு ஒரு புல்லிஷ் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னாக்க எந்தெந்த பிரைஸ்ல எல்லாம் நம்ம வந்து கவனத்துல இருக்கணும்னா ஆர் ஒன் ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆர் டூ பத்தாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு. சப்போஸ் இவன் கீழே பிரேக் பாயிண்ட் உடைச்சு சப்சிக்வெண்டா கீழே உடைச்சு சப்சிக்வெண்டா வந்து அந்த ஃபால் வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் ஏழாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதுல இருந்து ஏழாயிரத்தி இருநூத்தி மூணு, எஸ் டூ ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்னு, எஸ் த்ரீ ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐயாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்னு அப்படிங்கிற லெவலுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.